ஓம் யோகிராம் சுரத்குமாரா போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமாரா போற்றி.
ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி.
ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி.
ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி.
ஓம் ஒப்பில்லா தந்தையே போற்றி.
ஓம் ஓங்கார ஒலியே போற்றி.
ஓம் ஓங்கார ஒலியே போற்றி.
ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி.
ஓம் இணையிலா இறை வடிவே போற்றி.
ஓம் உலகத் தந்தையே உத்தமா போற்றி.
ஓம் உலக தந்தையே உத்தமா போற்றி.
ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி.
ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி.
ஓம் கார்த்திகை தீபா போற்றி.
ஓம் கார்த்திகை தீபா போற்றி.
ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி.
ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி.
ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி.
ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி.
ஓம் அவதார ஆண்டவரே போற்றி.
ஓம் அவதார ஆண்டவரே போற்றி.
ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி.
ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி.
ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி.
ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி.
ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி.
ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி.
ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி.
ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி.
ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி.
ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி.
ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி.
ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி.
ஓம் விசிறி உன் செங்கோல் போற்றி.
ஓம் விசிறி உன் செங்கோல் போற்றி.
ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி.
ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி.
ஓம் ராமநாம பிரியரே போற்றி.
ஓம் ராமநாம பிரியரே போற்றி.
ஓம் காணிமட ஆத்மா போற்றி.
ஓம் காணிமட ஆத்மா போற்றி.
ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி.
ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி.
ஓம் சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி.
ஓம் சரக்கல்விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி.
ஓம் ஸ்ரீகுரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி.
ஓம் ஸ்ரீ குரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி.
ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி.
ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி.
ஓம் பார்வோற்றும் பாரி வள்ளலே போற்றி.
ஓம் பார்ப்போற்றும் பாரி வள்ளலே போற்றி.
ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி.
ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி.
ஓம் பரமபத பெருமாளே போற்றி.
ஓம் பரமபத பெருமாளே போற்றி.
ஓம் பார்வோற்றும் ஓம் கைலாய நாதனே போற்றி.
ஓம் கைலாய நாதனே போற்றி.
ஓம் பரலோக பரமாத்மா போற்றி.
ஓம் பரலோக பரமாத்மா போற்றி.
ஓம் நாடெல்லாம் நலம்பெற அருள்வாய் போற்றி.
ஓம் நாடெல்லாம் நலம் பெற அருள்வாய் போற்றி.
ஓம் நாளெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி.
ஓம் நாடெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி.
ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி.
ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி.
ஓம் குலம் காக்கும் குணாளரே போற்றி.
ஓம் குலங்காக்கும் குணாளனே போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி.
ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி.
ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி.
இரண்டாவது போற்றி. மாலை போட்டுக்கலாம். ஓம் யோகிராம் சுரத்குமாரா போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமாரா போற்றி.
ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி.
ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி.
ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி.
ஓம் ஒப்பில்லா தந்தையே போற்றி.
ஓம் ஓங்கார ஒலியே போற்றி.
ஓம் ஓங்கார ஒலியே போற்றி.
ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி.
ஓம் இணையிலா இறை வடிவே போற்றி.
ஓம் உலகத் தந்தையே உத்தமா போற்றி.
ஓம் உலக தந்தையே உத்தமா போற்றி.
ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி.
ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி.
ஓம் கார்த்திகை தீபா போற்றி.
ஓம் கார்த்திகை தீபா போற்றி.
ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி.
ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி.
ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி.
ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி.
ஓம் அவதார ஆண்டவரே போற்றி.
ஓம் அவதார ஆண்டவரே போற்றி.
ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி.
ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி.
ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி.
ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி.
ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி.
ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி.
ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி.
ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி.
ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி.
ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி.
ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி.
ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி.
ஓம் விசிறி உன் செங்கோல் போற்றி.
ஓம் விசிறி உன் செங்கோல் போற்றி.
ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி.
ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி.
ஓம் ராமநாம பிரியரே போற்றி.
ஓம் ராமநாம பிரியரே போற்றி.
ஓம் காணிமட ஆத்மா போற்றி.
ஓம் காணிமட ஆத்மா போற்றி.
ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி.
ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி.
ஓம் சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி.
ஓம் சரக்கல்விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி.
ஓம் ஸ்ரீ குரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி.
ஓம் ஸ்ரீ குரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி.
ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி.
ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி.
ஓம் பார்போற்றும் பாரி வள்ளலே போற்றி.
ஓம் பார் போற்றும் பாரி வள்ளலே போற்றி.
ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி.
ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி.
ஓம் பரமபத பெருமாளே போற்றி.
ஓம் பரமபத பெருமாளே போற்றி.
ஓம் கைலாய நாதனே போற்றி.
ஓம் கைலாய நாதனே போற்றி.
ஓம் பரலோக பரமாத்மா போற்றி.
ஓம் பரலோக பரமாத்மா போற்றி.
ஓம் நாடெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி.
ஓம் நாடெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி.
ஓம் நாளெல்லாம் நலம்பெற அருள்வாய் போற்றி.
ஓம் நாடெல்லாம் நலம்பெற அருள்வாய் போற்றி.
ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி.
ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி.
ஓம் குலம் காக்கும் குணாளரே போற்றி.
ஓம் குலங்காக்கும் குணாளரே போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி.
ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி.
ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி.
மூணாவது. ஓம் யோகிராம் சுரத்குமாரா போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமாரா போற்றி.
ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி.
ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி.
ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி.
ஓம் ஒப்பில்லா தந்தையே போற்றி.
ஓம் ஓங்கார ஒலியே போற்றி.
ஓம் ஓங்கார ஒலியே போற்றி.
ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி.
ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி.
ஓம் உலக தந்தையே உத்தமா போற்றி.
ஓம் உலக தந்தையே உத்தமா போற்றி.
ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி.
ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி.
ஓம் கார்த்திகை தீபா போற்றி.
ஓம் கார்த்திகை தீபா போற்றி.
ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி.
ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி.
ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி.
ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி.
ஓம் அவதார ஆண்டவரே போற்றி.
ஓம் அவதார ஆண்டவரே போற்றி.
ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி.
ஓம் அகண்ட நாம பிரியரே போற்றி.
ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி.
ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி.
ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி.
ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி.
ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி.
ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி.
ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி.
ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி.
ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி.
ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி.
ஓம் விசிறி உன் செங்கோல் போற்றி.
ஓம் விசிறிவும் செங்கோல் போற்றி.
ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி.
ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி.
ஓம் ராமநாம பிரியரே போற்றி.
ஓம் ராமநாம பிரியரே போற்றி.
ஓம் காணிமட ஆத்மா போற்றி.
ஓம் காணிமட ஆத்மா போற்றி.
ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி.
ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி.
ஓம் சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரரே போற்றி.
ஓம் சரக்கருளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி.
ஓம் ஸ்ரீ குரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி.
ஓம் ஸ்ரீ குரு தந்தாய் போற்றி.
ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி.
ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி.
ஓம் பார்போற்றும் பாரி வள்ளலே போற்றி.
ஓம் பார்வோற்றும் பாரி வள்ளலே போற்றி.
ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி.
ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி.
ஓம் பரமபத பெருமாளே போற்றி.
ஓம் பரமபத பெருமாளே போற்றி.
ஓம் கைலாய நாதனே போற்றி.
ஓம் கைலாய நாதனே போற்றி.
ஓம் பரலோக பரமாத்மா போற்றி.
ஓம் பரலோக பரமாத்மா போற்றி.
ஓம் நாடெல்லாம் நலம்பெற அருள்வாய் போற்றி.
ஓம் நாடெல்லாம் நலம் பெற அருள்வாய் போற்றி.
ஓம் நாளெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி.
ஓம் நாளெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி.
ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி.
ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி.
ஓம் குலம் காக்கும் குணாளனே போற்றி.
ஓம் குணம் காக்கும் குணாளரே போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி.
ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி.
ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி.
பிரார்த்தனை கையில் பூ எடுத்து வச்சுக்கோங்க. கண்ணை மூடி உங்கள் வேண்டுதல்கள்லாம் வைங்க. எங்கள் உலக தந்தையே யோகிராம் சுரத்குமாரா, பிரபஞ்ச பரோபகாரியே, எப்பிறப்பில் யாங்கள் செய்த புண்ணியமோ இப்பிறப்பில் உம்மை அறிந்து கொண்டோ கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமே, உம் பாதம் பணிந்தோம் ஐயா. உங்கள் பாதத்திலே சரணாகதி அடைந்தோம். எங்களையே உங்களுக்கு அர்ப்பணித்தோம். கருணை கூர்ந்து எங்களை கடைக்கண் பார்வையால் பார்த்து எங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து, கடன் பிரச்சனை, கஷ்டங்கள், துன்பங்கள், நோய்கள், அல்லல்கள், அவலங்கள், அவமானங்கள், தோல்விகள் எல்லாவற்றையும் போக்கி எங்கள் வீட்டில் நிம்மதி உலவச் செய்து எங்கள் குழந்தைகளுக்கு நல்ல படிப்பையும் நல்ல புத்தியையும் நல்ல தொழிலையும் அமைத்து கொடுத்து நல்ல திருமணம், நல்ல சம்பந்தங்களை வர வைத்து எல்லா வளங்களும் நலங்களும் அருள்களும் பெற்று அவர்களும் எல்லோரும் சேர்ந்து நலமோடு வளமோடு வாழ உங்களை பிரார்த்திக்கிறோம், உங்களை வேண்டுகிறோம், உங்களை இறைந்து கேட்டுக்கிறோம் ஐயா. எல்லோருக்கும் எல்லாம் நிறைவாக வழங்குகின்ற பிரபஞ்ச பரோபகாரியே, கருணை கடலே, எங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றி தந்து இப்பிறப்பில் மட்டுமல்ல எப்பிறப்பிலும் உம்மை அறிந்து உம்மையே வழிபடுகின்ற பாக்கியத்தை தரணும். யாதொரு துன்பமும் இல்லாமல், யாதொரு கஷ்டமும் இல்லாமல், யாதொரு நஷ்டமும் இல்லாமல் கடன்கள், அல்லல்கள், அவலங்கள் எல்லாவற்றையும் போக்கி எங்கள் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல வழியை காட்டி வீட்டில் இருக்கும் அத்தனை பேரும் வளம் பெற்று நலம் பெற்று நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வீட்டிலே இன்பம் உலாவச் செய்து எங்களை எல்லோரையும் காத்து ரட்சிக்கணும் பகவானே. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசனே, ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயா. இந்த மலரை உங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம் ஐயா.